என் தங்கப்பிள்ளையே, நீ கேட்ட மங்கள செய்தியோடு இந்த வராகி உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். கேட்ட இரண்டு மணி நேரத்திற்குள்ளாக உன் வாழ்க்கையில் உன்னை தேடி நல்ல செய்தி ஒன்று வந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரத்தில் உன்னை தேடி வருகின்ற இந்த தாயானவள் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்காமல் நான் சென்று விட மாட்டேன். இது போன்ற ஒரு பேரதிர்ஷ்ட நாளை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டிய பேரதிர்ஷ்ட நேரத்தில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கிறாள் என்பதனை முதலில் நீ மறக்காதே. என் குழந்தையே, சுற்றி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு கொடுத்த துன்பங்கள் எல்லாம் நீங்கி இனி உன்னால் தான் அவர்களுக்கு நல்லது நடக்கும் என்கின்ற ஒரு நிலை வரப்போகின்றது. புரியவில்லையா என் குழந்தையே? யாரெல்லாம் உன்னை துன்பப்படுத்தி வேதனைப்படுத்தி மிகுந்த கஷ்டத்திற்கு ஆளாக்கினார்களோ அவர்கள் எல்லாம் இனி உன்னுடைய உதவி இல்லாமல் ஒரு அடி தொலைவு கூட நகர்ந்து செல்ல முடியாது. அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை அவர்களுக்கு போக்கு காட்டப் போகிறது. இந்த நிலை எப்பொழுது என்று யோசிக்கிறாயா என் குழந்தையே? இப்பொழுதே அவர்களுக்கு ஆரம்பித்து விட்டது. நன்றாக இருக்கும் வரை, எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக செய்து கொண்டிருக்கும் வரை எல்லோருக்கும் ஒரு தெனாவட்டு மனதில் இருந்து கொண்டே இருக்கும். நமக்கு யாரும் தேவையில்லை, நாம் யாரிடமும் சென்று நிற்கப் போவதில்லை என்று. தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறதல்லவா? அடுத்தவர்களுக்கு நீ கொடுத்த துன்பம் உன்னை மீண்டும் திரும்ப வரும் அல்லவா? எவ்வளவு சொன்னாலும் சில மனிதர்களின் புத்தியில் எதுவுமே ஏறுவதில்லை. சிலரின் பிறவி குணங்களை ஒருபொழுதும் மாற்ற முடிவதில்லை அல்லவா? அதனால் இவர்களை எல்லாம் எண்ணிக்கொண்டு உன்னுடைய நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்காமல் என்னவோ இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கிறது, அதை நீ பெற வேண்டும், எந்த நிலையிலும் அதனை விட்டுவிடக்கூடாது என்பதில் மட்டும் உன் கவனத்தை நீ செலுத்திக் கொண்டிரு. இப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நடத்திவிட தயாராகிவிட்டது. நீ எதிர்பார்த்த ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உனதாக வேண்டிய தருணமும் வந்துவிட்டது. சட்டென்று ஒரு நொடியில் நாம் எதையும் பெற்றுவிட முடியாது என்பது உண்மையானாலும் நீ நினைத்தால் அதை அடுத்த நொடியில் உன்னால் பெற முடியும் அல்லவா? உன்னுடைய முயற்சிக்கான பலன்கள் நிச்சயமாக உனக்கு கிடைக்க வேண்டும். எந்த இடத்திலும் நாம் இந்த வாழ்க்கையை விட்டுவிடக்கூடாது.
அவரவர் செய்கின்ற பாவமும் பழியும் அவர்களுக்கே போய் சேரட்டும். என் குழந்தையே, நீ எதை செய்கிறாயோ அதுதான் உன் வாழ்க்கையாக மாறும் என்பது உன் நினைவில் இருக்கும் வரை யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாக வீழ்த்திவிட முடியாது. யாருமே உன்னை அவ்வளவு எளிதில் காயமும் படுத்திவிட முடியாது. என் குழந்தையே, இறை பக்தி உள்ள குழந்தை அல்லவா? எப்பொழுதும் தெய்வத்தை தன் அருகில் கொண்ட பிள்ளை அல்லவா? தெய்வம் ஒன்றே நமக்கு வழி என்று தெய்வத்தின் பாதையில் பயணித்து கொண்டிருக்கின்ற பிள்ளை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை என்ன துன்பத்தை கொடுத்தாலுமே அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வந்துவிட முடியும் என்பதனை நீ நம்பு. எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களும் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். சட்டென்று ஒரு நொடியில் எதுவும் மாறிவிடாது என்று உணர்ந்த நீ, நாம் நினைத்தால் இதுவெல்லாம் சாத்தியம் என்பதனை உணர மறந்ததற்கு என்ன காரணம்? இனியும் இதையெல்லாம் விட்டுவிடாதே. இனியும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ விட்டு விடாமல் உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் நான் இருந்து நடத்துவதை அத்தனையையும் உன்னால் நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, மனமுருகி நான் உன் முன்னால் ஒரு விஷயத்தை வேண்டி நிற்கும் பொழுது எப்பொழுதுமே அது எனக்கு நடக்க வேண்டும் என்று என் குழந்தை நீ ஆசைப்படுகிறாயல்லவா? அம்மா, உன் முன்னால் தானே நான் மனமுருகி நின்றேன், நீ என் வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்கவில்லையா என்று என்னிடத்தில் கேட்கின்ற என் குழந்தையே, உனக்கும் இந்த வாழ்க்கை மிக பெரிய நம்பிக்கையை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் கொடுக்கும். நீ என் மீது கொண்ட அன்பு அவ்வளவு சுலபமாகவெல்லாம் கைவிட்டு விடாது. பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்றுதான் என் பிள்ளை நீ பொங்கி எழுந்திருக்கிறாயல்லவா? உன்னுடைய இந்த நிலையை மாற்றி உனக்கு மிக பெரிய சந்தோஷத்தை நான் கொடுக்கத்தான் போகின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நீ நீயாக இருக்க பழகு. அவர்கள் அதை செய்கிறார்கள், இவர்கள் இதை செய்கிறார்கள் என்று சொல்லி ஒரு நாளும் நீ உன் வாழ்க்கையை விட்டு தள்ளிச் செல்ல நினைக்காதே. அதிகமாக ஆசைப்பட்டு இந்த வாழ்க்கையை தொலைத்தும் விடாதே. என் குழந்தையே, நமக்கென என்ன வேண்டும் என்று நீ மட்டும் முடிவெடுத்தால் போதுமா? எது உனக்கு சரி என்று தெய்வம் சொல்ல வேண்டும் அல்லவா? எந்த விஷயம் உன் வாழ்க்கையாக வேண்டும் என்று தெய்வம் உனக்கு முடிவெடுத்து கொடுக்க வேண்டும் அல்லவா? அதனால் இதையெல்லாம் தெரிந்து புரிந்து உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று நீ சரிந்து கொள்ளும் வரை நிச்சயமாக எந்த நிலையிலும் இருந்து நீ பின்வாங்கி விடாதே. என் குழந்தையே, நீ எந்த முடிவினை எடுத்தாலுமே இந்த முடிவுகளை எடுப்பதற்கு முன்பாக ஒரு முறைக்கு ஆயிரம் முறை நீ யோசித்திருக்கலாம். ஆனால் முடிவினை எடுத்துவிட்ட பிறகு ஒரு நொடி பொழுதேனும் நீ யோசிக்க கூடாது. முன்னெடுத்து வைத்த காலை ஒருபோதும் பின்னெடுத்து வைக்க கூடாது. நீ முயற்சியில் வெற்றியை அடையும் வரை உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களும் மிகப்பெரிய உறுதியை உனக்கு தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு அத்தனை நம்பிக்கையை கொடுக்கும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். அதனால்தான் உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், எதையுமே எண்ணிக்கொண்டு இந்த வாழ்க்கையை தொலைத்து விடக்கூடாது. எந்த சிந்தனைகளை கொண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நம்பிக்கையை நீ விட்டுவிடக்கூடாது என்று. நீ நினைத்ததையெல்லாம் நான் சொல்லிவிட்டால் அம்மாவை நீ நம்புவாயா? என் குழந்தையே, அப்படி எதை சொல்ல போகிறாள் என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, யாருக்கும் எந்த நிலையிலும் நாம் துன்பங்களை கொடுக்கக்கூடாது. யார் வாழ்க்கையிலும் எந்த நிலையிலும் நம்மால் எந்த கஷ்டங்களும் வந்துவிடக்கூடாது என்று நினைக்கின்ற என் குழந்தை, சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் யாருக்கும் இதுவரையிலும் எந்த கெடுதலையும் நினைத்தது கிடையாது. ஆனால் உனக்கு மட்டும் சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எப்பொழுதும் கெடுதலை மட்டும்தான் நினைக்கிறார்கள். மற்றவர்களுக்கு நல்லது செய்யவே இயல்பில்லாத மனிதர்களுக்கு நடுவில் சிக்கிக் கொண்டோமே என்று என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயல்லவா? இது உண்மைதானே? இந்த நிலையை எல்லாம் தாண்டி நீ இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று சிந்திக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, நான் உனக்கு என்ன சொல்ல நினைக்கிறேனோ அதையெல்லாம் எப்பொழுதும் நீ சரியானபடி ஏற்றுக்கொண்டாயானால் உனக்கு அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை நல்லபடியாக காண்பித்து கொடுக்கும்.
நீ ஆசைப்பட்டதும் இந்த வாழ்க்கையில் வேண்டும் என்று நீ விரும்பி நின்றதும் உன் கைகளில் வந்து சேர வேண்டும் என்றால் என் குழந்தையே, உனக்கு பொறுமை மிகவும் அவசியம். இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டி நினைக்கின்ற விஷயங்கள் ஏராளம். உன்னோடு உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் உனக்கு சரியாக நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த தருணங்களை எல்லாம் நாம் நம் வசமாக்கிட வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை தேடி வரும் பொழுது தெய்வத்தை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற தெய்வங்கள் ஒவ்வொருவருக்கும் நீ எப்பொழுதுமே நன்றி சொல்லி பழகு. அம்மா, எனக்கு எதையுமே செய்யாத பொழுது நான் எப்படி நன்றி சொல்ல முடியும் என்று கேட்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, பொதுவாகவே உனக்கு ஒரு சூட்சமத்தை சொல்கின்றேன், என்னவென்று தெரிந்து கொள். என் குழந்தையே, நீ தெய்வத்திடம் நன்றி சொல்லும் பொழுது தெய்வம் என்ன நினைக்கும் தெரியுமா? நாம் இந்த குழந்தைக்கு எதையுமே கொடுக்கவில்லையே, ஆனால் அந்த பிள்ளை நமக்கு நன்றி சொல்கிறதே, அப்படியானால் உடனடியாக அதனை நடத்தி கொடுத்து விட வேண்டும். அந்த பிள்ளையின் மனதில் நிச்சயமாக நாம் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று தெய்வம் முடிவெடுத்து விடும். அதனால் தெய்வத்திடமிருந்து உன் வேண்டுதலை நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்றால் உனக்கு எல்லா விஷயங்களும் நடந்ததாக நினைத்து நீ தெய்வத்திற்கு நன்றி சொல்ல பழகு. எப்பொழுதுமே நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான். என் குழந்தையே, நமக்கு நடக்கிறது நடக்கவில்லை அது இரண்டாவது. தெய்வத்திடம் ஒருபொழுதும் நாம் வருத்தப்படுவதோ வேதனைப்படுவதோ இருக்கக்கூடாது. தெய்வம் மட்டும் நமக்கு இருந்து விட்டால் போதும், தெய்வத்தின் அன்பு மட்டும் நமக்கு இருந்து விட்டால் போதும் என்று நினைக்கின்றவர்களுக்குத்தான் தெய்வம் அவர்கள் ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை மறக்காதே. நான் சொன்ன விஷயங்களை நீ சரியான புரிதலில் எடுத்து கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்குரிய அத்தனை பேர் அதிசயத்தையும் நிச்சயமாக நடத்தும். உனக்கான அத்தனை உண்மைகளையும் உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். நாம் இருப்பதும் இந்த வாழ்க்கையில் நாம் வருவதும் உனக்கு எந்த அளவிற்கு முக்கியமானது என்பது புரிகிறதல்லவா? அந்த அளவிற்கு நீ நினைத்த விஷயங்களை இந்த வாழ்க்கையாக மாற்றுவது முக்கியம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நாம் சந்தோஷமாக ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டிருக்கிறோம் என்றால் நாம் வாழ்க்கையில் நடக்கும் என்று ஒரு விஷயத்தை எண்ணுகிறோம் என்றால் அந்த விஷயத்தின் மீது உன்னுடைய நம்பிக்கை முழுமையாக இருக்கட்டும். அந்த விஷயத்தின் மீது உன்னுடைய தெளிவு உறுதியானதாக இருக்கட்டும். எதையுமே தொலைத்து விடாமல் நீ வேண்டியவர் அத்தனை விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ள நீ நினைப்பது உண்மை என்றால் அம்மா சொன்னது போல தெய்வத்தை உன் அருகில் எப்பொழுதுமே நீ வசியப்படுத்தி வைத்துக்கொள். தெய்வத்தின் மீது நீ காட்டுகின்ற அன்பு தெய்வத்தை உன் வசமாக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் மீது நீ காட்டுகின்ற நம்பிக்கை எப்பொழுதுமே தெய்வத்தை உன் அருகில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை மாறும். இந்த சூழ்நிலையும் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வரும். எல்லையற்ற சந்தோஷம் உன்னை தொடர்ந்து வரும். எல்லையற்ற நம்பிக்கை உனக்குள்ளேயே ஊறி வரும். தானாகவே தெய்வத்தை உன் அருகில் நீ கொண்டு வந்து நிறுத்தி விடுவாய். இனி என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ நீயாக இருக்க இந்த வாழ்க்கை உனக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத நேரத்தில் உனக்கு நடந்த பல விஷயங்களுக்காக நிச்சயமாக நீ தெய்வங்களுக்கு நன்றி சொல்ல பழகிக்கொள். மேலும் மேலும் உனக்கான மங்கள நிகழ்வுகள் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மேலும் மேலும் பல நல்ல மாற்றங்களையும் பல நல்ல திருப்பங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தெய்வம் காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை சூழ்நிலைகளுக்கும் நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை ஒரு சேர பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உன்னோடு நான் இருப்பதும் இனி நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உன் வசமாக்கி தருவதும் என்னுடைய பொறுப்பு. நான் இதிலிருந்து நிச்சயமாக உன்னை விட்டுவிட மாட்டேன். நீயும் இதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையை உனதாக்கிக் கொள்ள எந்த நிலையிலும் தயாராக இருந்துவிடு. சோதனைகளை கடந்த சாதனைகளை புரிய வேண்டிய நேரம். இந்த வாழ்க்கை நீ நினைத்ததை எல்லாம் இனி உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டிய நேரம். அத்தனையும் உனக்கே உனக்கானதாக மாறப்போகின்ற தருணம். இதையெல்லாம் தாண்டி நீ பெறக்கூடிய உன்னுடைய நன்மைகளை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் உன்னை தேடி இந்த வாழ்க்கை அத்தனை உண்மைகளும் உனக்கு கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனியாவது என் பிள்ளைக்குரிய சந்தோஷங்களை நான் உன் முன்னால் கண்டு கொள்ள விரும்புகின்றேன். எப்பொழுதும் உனக்கு பெருமகிழ்ச்சியை தந்துவிட நான் நினைக்கின்றேன்.
என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.